நம்மை சுற்றி எப்பொழுதுமே அஸ்வினியாதி தேவதைகள் இருந்து கொண்டே இருப்பார்கள். இந்த அஸ்வினி தேவதைகளினுடைய வேலை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, எப்பொழுதுமே அவர்கள் ததாஸ்து ததாஸ்து என்று உச்சரித்து கொண்டே இருப்பார்களாம். ததாஸ்து என்று சொன்னால் அப்படியே ஆகட்டும் என்றுதான் அதற்கு பொருள். வீட்டில் போய் ஒரு குழந்தையை பார்த்து முட்டாளே அப்படின்னு திட்டணும்னு சொன்னா அப்படியே ஆகட்டும் என்று அந்த தேவதைகள் ஆசீர்வதிக்கும் பொழுது அந்த குழந்தை முட்டாளாகவே மாறிவிடுகிறது. ஒரு சில பேர் இப்படி சொல்லுவா தெரியுமா, அப்படியே போற இல்லை போய் அடிபட்டு போயிடுவா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவா, பையனுக்கே சாபம் விடுவா. நிறைய வீட்டில் பார்க்கலாம். இது மாதிரிலாம் நிச்சயமாக சொல்லவே கூடாது. அந்த நேரத்திலே நீங்கள் கோபத்திலே உச்சரித்திருந்தால் கூட அது நிச்சயமாக பலித்து விடும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக பிள்ளைகளை என்றுமே நாம் ஆசீர்வதித்து கொண்டே இருக்க வேண்டும். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, வீட்டிலே அமங்கலமான சொற்களை ஏன் பேசக்கூடாது? தீ என்று சொன்னால் வாய் சுட்டுவிடுமா என்ன அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். வாய் சுடுகிறதோ இல்லையோ, தீ என்று சொல்லும் பொழுது மனதிற்குள்ளாக ஒருவித அச்ச உணர்வு என்பது ஏற்படுகிறதல்லவா? நெருப்புதான், அதுவும் நெருப்புதான், இருந்தாலும் அதே நெருப்பினை ஜோதி என்று சொல்லும் பொழுது அங்கே மனம் சுடுவதில்லை, மனம் தெளிவு பெறுகிறது. ஆக இங்கே என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, எந்த பொருளிலே ஒரு வார்த்தையை சொல்கிறோமோ அந்த பொருள் அது நிச்சயமாக நாம் அனுபவித்து உணர்ந்து விடுகிறோம் என்பதுதான் உண்மை. நிச்சயமாக வீட்டிலே அமங்கலமான, அதாவது அசுபத்தை குறிக்கக்கூடிய வார்த்தைகளை பிரயோகிக்க கூடாது. அப்படி பிரயோகிக்கும் பொழுது அதனை நாமே அனுபவிக்க வேண்டிய சூழல் என்பது வரும். அதனால தான் நம்முடைய பெரியவர்களும் சரி, நம்முடைய சாஸ்திரமும் நமக்கு எப்படி வலியுறுத்திருக்கும் அப்படின்னு சொன்னா, நம்மை சுற்றி எப்பொழுதுமே அஸ்வினியாதி தேவதைகள் இருந்து கொண்டே இருப்பார்கள். இந்த அஸ்வினி தேவதைகளினுடைய வேலை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, எப்பொழுதுமே அவர்கள் ததாஸ்து ததாஸ்து என்று உச்சரித்து கொண்டே இருப்பார்களாம். ததாஸ்து என்று சொன்னால் அப்படியே ஆகட்டும் என்றுதான் அதற்கு பொருள். வீட்டில் போய் ஒரு குழந்தையை பார்த்து முட்டாளே அப்படின்னு திட்டணும்னு சொன்னா அப்படியே ஆகட்டும் என்று அந்த தேவதைகள் ஆசீர்வதிக்கும் பொழுது அந்த குழந்தை முட்டாளாகவே மாறிவிடுகிறது. அப்ப அந்த குழந்தையை எப்படி திட்டணும் அப்படிங்கிறது கூட இருக்கு இல்லையா? எங்க அப்பா என்னை திட்டும் பொழுது ப்ரஹஸ்பதி அப்படின்னு திட்டுவார். அந்த திட்டுற வார்த்தையாக இருந்தாலும் கூட அந்த வார்த்தையிலே ப்ரஹஸ்பதி என்று சொல்லும் பொழுது ப்ரஹஸ்பதி என்றது யாரை குறிக்கும்னு சொன்னா குரு பகவானை குறிக்கும். அப்படி திட்டும் பொழுது கூட நல்ல வார்த்தைகளை சொல்லி திட்ட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இருக்கா. தட்டுவாணின்னு சொல்லி பெண்களை திட்டுவார்கள். தட்டுவாணின்னா என்ன தெரியுமா அர்த்தம்? வாணி என்று சொன்னால் சரஸ்வதி, தட்டு என்றால் தாமரை, தாமரையிலே மறந்த சரஸ்வதியே என்றுதான் இதற்கு பொருள். சின்ன பிள்ளைகளை திட்டும் பொழுதே இப்படி நம்முடைய பெரியவர்கள் எல்லாம் எப்படி திட்டி இருக்கிறாங்க பாருங்க. அந்த தெய்வீக அர்த்தத்தை தரக்கூடிய வார்த்தைகளை அந்த இடத்திலே பிரயோகித்திருக்கார்கள். இந்த குழந்தை செய்கின்ற விஷயம், அந்த சேட்டையானது நமக்கு தொந்தரவை தந்தால் கூட இந்த குழந்தை இந்த சேட்டைகளை கூட எப்படி மாற்றிக்கொள்ள வேண்டும், தன்னுடைய வாழ்க்கையிலே வெற்றி பெறுகின்ற விதமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அப்படி ஒரு மங்களகரமான வார்த்தைகளை பிரயோகித்தார்கள். பெரியவர்களாக இருந்தால் என்ன சார் பண்றது அப்படின்னு சொன்னா, அவர் செய்யறது சரியா இல்லைன்னு சொன்னா எப்படி தெரியுமா சொல்லணும்? நீங்க பண்றது தப்பு அப்படின்னு சொல்றதை விட, நீங்கள் செய்யற செயல் முட்டாள்தனமா இருக்கு அப்படின்னு சொல்றதை விட, நீங்கள் செய்கின்ற செயல் அறிவுபூர்வமாக இல்லையே, சற்று மாற்றி யோசிக்கலாமே அப்படிங்கிற மாதிரி தான் அவர்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். கோபத்திலே ஏதோ ஒரு வார்த்தைகளை, அமங்கலமான சொற்களை நிச்சயமாக பிரயோகிக்க கூடாது, அது கண்டிப்பாக பலித்து விடும் அப்படிங்கிற மாதிரி சொல்றார். எப்படி திட்டுவார்கள்? ஒரு குடும்பஸ்தன் அப்படின்னு வந்தாலே அவர் என்ன மாதிரி தெரியுமா சொல்லுவார், நான் போனாதான் உங்களுக்கெல்லாம் தெரியும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவார் தெரியுமா? அந்த மாதிரி நிச்சயமாக பிரயோகிக்க கூடாதுன்னு சொல்றார். அவர் அப்படி தன்னுடைய கோபத்திலே அவர் அதை உச்சரித்தால் கூட அந்த நேரத்திலே ஒரு பள்ளியானது சத்தம் போட்டால் அது அப்படியே நடந்துவிடும் அப்படிங்கிற மாதிரியும் புரிஞ்சுக்கலாம். ஆக எப்பொழுதுமே வீட்டிலே மங்களகரமான வார்த்தைகளை பிரயோகித்து கொண்டே இருக்க வேண்டும். எவர் ஒருவருடைய இல்லத்திலே இந்த மங்களகரமான ஒலி என்பது ஒலித்து கொண்டிருக்கிறதோ அவர்களுடைய இல்லத்திலே மகாலட்சுமியானவள் வந்து சேருவாள் அப்படின்னே சொல்றார். வீட்டில் ஒரு சண்டை, கண்டிப்பா சண்டை சச்சரவு இல்லாத குடும்பமே இருக்காது. நிச்சயமா கணவன் மனைவிக்கு ஒரு சண்டைங்கிறது வரலாம், அப்பா பிள்ளைக்கு ஒரு சண்டைங்கிறது வரலாம், அம்மா பொண்ணுக்கு கூட ஒரு சண்டைங்கிறது வரலாம். இப்படி வந்தால் கூட அந்த சண்டையிலும் கூட என்ன மாதிரியான வார்த்தைகளை பிரயோகிக்க வேண்டும் என்று சொன்னால் அங்கே அந்த கெடு பொருள் வரக்கூடிய வார்த்தைகளை பிரயோகிக்கவே கூடாது. நான் இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் போனாதான் உனக்கு தெரியுங்கிற மாதிரியான வார்த்தைகளை நிச்சயமாக பிரயோகிக்க கூடாது. இல்லைன்னா ஒரு சில பேர் இப்படி சொல்லுவா தெரியுமா, அப்படியே போற இல்லை போய் அடிபட்டு போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவா, பையனுக்கே சாபம் விடுவா. நிறைய வீட்டில் பார்க்கலாம். இது மாதிரிலாம் நிச்சயமாக சொல்லவே கூடாது. அந்த நேரத்திலே நீங்கள் கோபத்திலே உச்சரித்திருந்தால் கூட அது நிச்சயமாக பலித்து விடும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக பிள்ளைகளை என்றுமே நாம் ஆசீர்வதித்து கொண்டே இருக்க வேண்டும், நல்ல சொற்களையே பயன்படுத்தி கொண்டிருக்க வேண்டும். அதற்குத்தானே வள்ளுவர் சொல்லியிருப்பார், யாகாவராயினும் நா காக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்குட்பட்டு அப்படின்னே சொல்வார். இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்றுன்னு சொல்லிட்டு நிறைய குறள்களின் மூலமாக நமக்கு வள்ளுவ பெருந்தகையும் எடுத்து சொல்லியிருக்கிறாரே. ஆக எப்பயுமே என்ன சொல்லணும், நல்லதையே நினைக்க வேண்டும். எவர் ஒருவர் நல்லதையே நினைத்து கொண்டிருக்கிறார்களோ அவருடைய வாயிலிருந்து நல்ல சொற்கள் தான் வந்து கொண்டிருக்கும். கோபத்திலே ஒரு சுடு சொற்கள் வருகிறது அப்படின்னு சொன்னா, ஒரு கடுமையான சொற்கள் வருகிறதுன்னு சொன்னா நம்முடைய மனதிலே நல்ல சிந்தனை இல்லை என்பதுதான் பொருள். ஆக நாம் நற்சிந்தனைகளை வளர்த்து கொள்ள வேண்டும். நற்சிந்தனைகள் வளர்த்து கொள்ளும் பொழுது கோபம் வந்தால் கூட அமைதியாக அமர்ந்து விடுவார்கள். அவர்கள் அங்கே சுடு சொற்களை பிரயோகிக்க மாட்டார்கள். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.